ப்ரோ, இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் ப்ரோ? இது லாங் ரூட்ல போயிட்டு இருக்கு.
ஆ என்ன நண்பா, எய்தாப்புல உனக்கு பாரு எவ்வளவு அருமையா ஒரு அழகான மலை தெரியுதுன்னு. இந்த மலை எங்க போறதுன்னு உனக்கு தெரியுமா? சின்ன பிளேட்டை கேட்டா கூட சொல்லுவேன், தேனியில இருக்கு சின்ன பிளேட்டை கேட்டா கூட சொல்ல இது வீரப்ப அய்யனார் கோயில் போற ரோடுன்னு சொல்லிட்டு. சரி, உங்களுக்கு வீரப்ப அய்யனார் கோயிலை பத்தி என்ன தெரியும்? ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
இந்த அலிநகரத்தை பொறுத்தளவுக்கு இது வீரப்ப அய்யனார் பூமின்னு தான் சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க சித்திரை ஒன்னாம் தேதி திருவிழா வந்தா ஆஹ், வேற லெவல்ல இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி,
ஆஹ், பால் காவடி, இளநீர் காவடின்னு சொல்லி இந்த ஊரே ஒரே திருவிழா கோலமா இருக்கும் அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எத்தனை நாள் அப்படி திருவிழா நடக்கும்னு சொல்றீங்களா?
ஒரே ஒரு நாள் தான் நடக்கும்.
சரி,
அந்த ஒரு நாளும் ம- வாழ்க்கையில மறக்க முடியாத வ- வருஷம் ஃபுல்லா அதை பத்தி யோசிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ, ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு அழகா போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஏரியா எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இதுக்கு முன்னாடி இந்த ரோடு இருந்தது, இதே மாதிரியான தார் ரோடு தான்.
ம்.
ஆனா தார் ரோடுனால இன்னைக்கு அதிகமான விவசாய பூமியா தான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாமே ரியல் எஸ்டேட் மாதிரி மாறி பாக்குறதுக்கு பார்வையே வேற மாதிரி இருக்கு.
உங்களுக்கு
வெளியூருக்கு போயிட்டு இன்னைக்கு உள்ளூர் வந்தாங்கன்னா பாக்குறது உண்மையிலே பிரமிப்பா தான் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ, எனக்கு தெரிஞ்ச தகவல் ஒண்ணு சொல்றேன். இந்த ரோடு பார்த்தோம்னா ஆஹ் இருபுறமும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய வந்து விவசாய பூமியாக தான் இருந்தது. ஆஹ் ரெண்டு பக்கமுமே வந்து நிறைய வந்து வெள்ளரிக்காய், ஆஹ் அப்புறம் வந்து தோட்டக்கலை பயிர்கள்லாம் வந்து நிறைய போட்டாங்க. ஆஹ் அப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப பாக்குறதுக்கே ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா பசுமையா இருக்கும். இது உள்ள கொஞ்சம் போக போக ஃபுல்லா மாந்தோப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். இப்ப நம்ம எதிர்த்தாப்புல ஒரு கோயில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, காமாட்சி அம்மன் சாத்தாவராயன் கோவில்.
இது பாத்தீங்களா ராமர் பாதம்? இந்த ராமர் பாதம்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கு.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா. இதெல்லாம் வந்து இந்த கோயில் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த ராமர் பாதம்ன்றதெல்லாம் வந்து இதை ஒரு சிறப்பு வழிபாடா வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாவும் இருந்தது. ஆஹ் இப்படி ஒரு இயற்கையான சூழ்நிலையில வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்க வந்து தேனி மாவட்ட மக்களுக்கு, குறிப்பா தேனி மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஆஹ் என்னன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து காலையில நேரத்துல வாக்கிங் போறதுக்கு, ஆஹ் அப்புறம் வந்து ஒரு இயற்கையோட பின்னி பிணைஞ்சு வாழ்றதுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல பூமின்னே சொல்லலாம், நல்ல ஏரியா. இப்ப நம்ம போயிட்டு இருக்க இந்த ஏரியா வந்து முதல்ல வந்து இப்பதான் கொஞ்சம் சின்ன சின்ன தொழிற்சாலைகள்லாம் வந்திருக்கு. இப்ப இந்த ஏரியாவுல பாத்தீங்கன்னா மினரல் வாட்டர் கம்பெனி எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் எல்லாமே பாத்தீங்கன்னா சுற்றியும் வந்து ஃபுல்லா மாந்தோப்புகள், தென்னந்தோப்புகள் இது மட்டும்தான் இருந்தது. சரி, திருவிழா அப்ப வேற என்னென்ன இங்க சிறப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லுங்க. இந்த ரோட்ல எப்படி இருக்குன்னு.
இங்க மோர், பானக்கரை, ஆஹ் ம- இந்த மத்தளங்க, இது வரல.
இப்ப நம்ம எதிர்த்தாப்புல பாக்குறேன் பாத்தீங்களா ஒரு ஆலமரம்.
ம்.
இது ஆலமரம்னு சொல்றதை காட்டிலும் பல பேருக்கு அடைக்கலம் கொடுக்குற மரம்னே சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு திருவிழா அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏரியா மட்டும் பர்டிகுலர் இந்த ஆலமரத்தை சுத்தி வந்து களைகட்டு ரொம்ப களைகட்டி இருக்கும். இந்த இடத்துல நீர்மோர் பந்தல் கொடுக்கறது என்ன, பானகரம் கொடுக்கறது என்ன, ஆஹ் அந்த காலத்துல நம்ம சாப்பிட்ட குச்சி ஐஸ் விற்கிறது என்ன, இந்த மாதிரி பல சிறப்புகள் வந்து இந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து நிறைய ஒரு வியாபார களைகட்டுற பகுதியா இருந்துச்சு. ஆஹ் வெயிலுக்கு நடந்து போறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு நிழல் தரும் மரமா வந்து இந்த மரம் இப்ப வரைக்கும் இருக்கு. இந்த மரத்தை பார்த்தோம்னா நம்ம முன்னோர்கள் வந்து அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமா இந்த மரம் இருக்குன்னு நமக்கே தெரியாது. நான் பாக்குற சின்ன பிள்ளையில இருந்தே பாத்தீங்கன்னா இந்த மரம் வந்து இருக்கு. இன்னும் இந்த மரத்தை பத்தி நிறைய தகவல் தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணலாம். சரி, அடுத்து நம்ம இந்த ஏரியா போய் போய் போய்கிட்டே இருக்கோம். இந்த ஏரியால வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது பனசலாறுன்ற ஒரு சிற்றாறின் அடிப்ப பகுதியில தான் இந்த வீரப்ப அய்யனார் கோயில், சுயம்புலிங்க கோயில் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டோம்.
சுயம்புலிங்கம் சொல்றீங்களே, அது எப்படி உருவானது, அதுக்குரிய வரலாறு ஏதாவது உங்களுக்கு தெரியுமா?
அதை பத்தின முழு வரலாறு எனக்கு தெரியல. ஆனா அது அங்க போய் அங்க இருக்கிறவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்றேன். ஆஹ் அதாவது இந்த கோயில் வந்து ஆஹ் கிட்டத்தட்ட இந்த ஏரியா வழியா பூதிப்புறத்துக்குன்னு சொல்லி ஒரு இன்னொரு கிராமத்துக்கு போகலாம். அந்த பூதிப்புறத்துக்கு வந்து டெய்லி வந்து பால் ஊத்துறதுக்காக டெய்லி வந்து கொண்டு போயிருந்திருக்காங்க. ஒரு பால்காரர் வந்து டெய்லி கொண்டு போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு சமயம் பாத்தீங்கன்னா அந்த பால் கொண்டு போற வழியில வந்து ஆஹ் ஒரு நேரம் வந்து தட்டி விட்டு அவர் கால் இடறி தட்டி விட்டு வந்து ஒரு இடத்துல வந்து ஃபுல்லா விழுந்திருக்காரு. அப்ப விழுந்தப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பால் வந்து கீழே ஒழுக ஒழுக அந்த இடத்துல இருந்து ஒரு சுயம்பு லிங்கமா வந்து ஒரு வீட்டு இருக்கதா வந்து ஒரு ஐதீகம். எனக்கு தெரிஞ்ச தகவல் இது. ஆஹ் இது மேற்கொண்டு என்னென்ன தகவல் இருக்குன்றதை நீங்க பார்வையாளர்கள் கமெண்ட்ல நீங்க சொல்லலாம்.
இவ்வளவு இயற்கை கொஞ்சம் கோவில் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆஹ் கண்டிப்பா தெரியும். இப்ப நம்ம இந்த கோயிலை சுத்தி பாக்குறோம்னா மேற்கூரைகள்லாம் எதுவுமே கிடையாது. இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வீரப்ப அய்யனார் கோயிலுக்கு வந்து மேற்கூரை கிடையாது. தமிழ்நாட்டுல எத்தனையோ கோயில்களுக்கு வானுயர்ந்த கோபுரங்கள்லாம் இருக்கும். ஆனா இங்க வானம் தான் கோபுரமே. அந்த அளவுக்கு வந்து இந்த வீரப்ப அய்யனாருக்கு வந்து ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. ஆஹ் இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பக்கத்துலயே ஒரு முஸ்லீமோட, அதாவது இஸ்லாமியோட வழிபாட்டு தலமும் இருக்கு. ஆஹ் சில அதாவது ரொம்ப ஒரு நம்ம இந்தியாவில சொன்னா ஒரு குறிப்பிட்ட கோயில்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு மத நல்லிணக்கத்தை எடுத்து காட்டுற மாதிரி ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தலமும் அப்புறம் வந்து நம்ம ஒரு இந்துக்கள் கோயிலும் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய மத நல்லிணக்கத்தை ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குற கோயிலாகவும் உங்களுக்கு இருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா?
ஆஹ் அது தெரியும், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அது கூகுள் பண்ணும்போது கூட அந்த விஷயங்கள் முழு தகவலை என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதை தாண்டி அந்த கோயிலை சுத்தி இன்னமும் முருகன் கோயில், சாஸ்தா கருப்பசாமி கோயில், கன்னிமார்கள் கோயில்லாம் இருக்கிறதா சொல்றாங்களே.
ஆமா ஆமா, அதெல்லாம் வந்து இப்ப ரீசெண்டா கட்டுனதுதான். ஆனா வந்து ஆதி காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா வந்து அல்லிநகரத்து மக்களோட அப்புறம் வந்து தேனி மக்களோட வந்து ஒரு காவல் தெய்வமாவோ ஆஹ் ஒரு சித்திரை ஒன்னாந்தேதி ஒரு சிறப்பிக்கிற ஒரு மிகப்பெரிய திருவிழா கொண்டாடுற பகுதியா வந்து இந்த வீரப்ப அய்யனார் கோயில் தான் இருந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா முதல்ல வந்து சித்திரை ஒன்னாம் தேதி மட்டும்தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து அன்னதானம் இது எல்லாமே போட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வருஷத்துல சிவராத்திரி ஆகட்டும், ஆடி அமாவாசை ஆகட்டும், பல விசேஷ நாட்கள் ஆகட்டும், எல்லாமே ஒரு சிறப்பான அன்னதானங்கள் போட்டு பக்தர்களை வந்து நிறைய வந்து அதிக அளவு வர்ற மாதிரி வந்து ஒரு சிறப்பான வழிபாட்டு தலமா வந்து இப்ப வந்து விளங்கிட்டு வருது இந்த கோயில். அது உங்களுக்கு தெரியுமா?
ஆஹ் அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இந்த பூமியை ஏன் வீரப்பையனார் கோயில் பூமின்னு நிறைய பேர் சொல்றாங்க?
ம். இல்ல, இது இதை பத்தின வரலாறு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா உங்களுக்கு சொல்லுங்க.
இந்த பூமியை காப்பாத்துறதுனாலதான் வீரப்ப அய்யனார் கோயில் பஞ்சம் பசியில இருந்து இந்த பூமியை வந்து வீரப்ப அய்யனார் காப்பாத்துவாருன்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை தான் அந்த பல நூறு ஆண்டுகளா வந்து இந்த இந்த ம- கிராம மக்களோட நம்பிக்கையா இருக்கு அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்ப இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்திருக்கிறது வந்து இந்த சம்மர் நேரம். இதே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மழையை ஆஹ் மழை பெய்யற நேரம், இந்த நேரங்கள்ல வந்தோம்னா இந்த ஏரியா பாக்குறதுக்கே ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். நம்ம மலையை அருகில் வந்துட்டோம், மலை முகட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஆஹ் அடிவாரத்துல இருக்கும் கோயில் அருகில் நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். இப்ப இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல வந்து இயங்கிக்கிட்டு இருக்காது, உங்களுக்கு தெரியுமா?
ஆஹ் அது எனக்கு தெரியும். நான் அதை பத்தி அந்த கோயிலின் பேர் சொல்லும் போதே இந்து சமய அறநிலைத்துறைன்னு தான் போட்டிருக்கு.
இந்த ஆறு இருக்கே, இந்த ஆறு எப்படி? ஆஹ்
இந்த ஆறு பனசலாறு சிற்றாறுன்னு சொல்றாங்க. இது எங்க இருந்து உருவாகி வருது?
இந்த இந்த ஆறு வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகள், எதிர்த்தாப்புல இருக்க மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருந்து தான் ஆஹ் மழை பெய்யறப்ப வந்து தண்ணி சின்ன சின்ன நீர்வீழ்ச்சிகளா உருவாகி ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா வந்து அருவியா வந்து இந்த இது ஆறா வந்து இந்த ஆறு உருவெடுக்குது.
கொஞ்சம் ஓரம்.
இந்த ஆத்து தண்ணி வந்து நம்ம அல்லிநகரம் சின்ன குளத்துல வந்து போய் சேகரமாகுது. அங்க இருந்து மீறு சமுத்திர கண்மாய்க்கு வந்து போகுது. அங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா கொட்டக்குடி ஆத்துல வந்து இந்த தண்ணி வந்து சேகரமாகுதா தகவல். நம்ம மாந்தோப்புகள் அதிகமா இருக்கிற பகுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
இந்த ஆறு உள்ள வரைக்கும் போகுதோ?
ஆமா ஆமா, கண்டிப்பா. உள்ளார பாத்தீங்கன்னா நிறைய மாந்தோப்புகள், விவசாய நிலங்கள் நிறைய இருக்கு. ஸோ நான் வந்து அந்த டிராக்டர்ஸ் எல்லாம் வந்து நிறைய உள்ளார வந்து போயிட்டு வரும். அறுவடை பொருட்கள்லாம் வந்து நிறைய எடுத்து வருவாங்க. இந்த கோயில் என்ன கோயில் நம்ம நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
இந்த
இந்த கோயில் என்ன கோயில்னு தெரியுமா உங்களுக்கு? இது ஆமா, கோபால்சாமி கோவில்னு சொல்லுவாங்க இந்த கோயில் வந்து.
இந்த கோயில் பெருமாள் கோயில் தானே?
முதல்ல பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல தான் வந்து அன்னதானம்லாம் போடுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் உள்ளரே வந்து அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டாங்க. நம்ம வீரப்பையனாரை நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அவங்க கீழ இருந்து காட்டுங்க வீரப்ப அய்யனார் எப்படி இருக்காருன்னு.
இந்த வீரப்ப அய்யனார் கோயிலை பார்க்கும்போது பல சினிமா ஷூட்டிங்லாம் இங்க எடுத்திருக்காங்களே. இங்க வந்து பாரதி ராஜாவில இருந்து கஸ்தூரி ராஜா வரைக்கும் பல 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 இதுகளை நான் பார்த்திருக்கேன்.
உங்களுக்கு
புலிப்பாட்டு, ஆஹ் இப்ப எடுத்த விருமன் படம் வரைக்கும் இங்க நிறைய ஃபேமஸா இருந்தது.
ஆமா ஆமா, உங்களுக்கு சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த கஞ்சப்பூக்கர்னால பாட்டுல இருக்கிறத பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல இருந்து தான் எடுக்கப்பட்டது. அப்புறம் ரஜினி முருகன் இந்த ஜிகிரி ஜிகிரி பாட்டு, ஆஹ் மச்சக்காரன் படத்துல ஒரு பாடல், ஆஹ் அப்புறம் நாட்டுப்புற பாட பாட்டு, கஸ்தூரி ராஜாக்கு நாட்டுப்புற பாட்டு திரைப்படம், இந்த மாதிரி பல திரைப்படங்கள் வந்து இந்த பகுதியில வந்து ஷூட்டிங் நடத்தியிருக்காங்க. ஆஹ் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்டாவும் பாக்குறாங்க. ஆஹ் உதாரணமா வந்து ஆஹ் நம்ம கஸ்தூரி ராஜா தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், இளையராஜா தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், ஆஹ் அப்புறம் வந்து பாரதி ராஜா தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், ஆஹ் வெங்கட் பிரபு தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியிலேயோ அல்ல தேனி மாவட்டம் சுற்றி இருக்க பகுதிகளிலேயோ வந்து ஒரு ஷார்ட்டாவது எடுத்துக்கொண்டு பண்ற ஒரு நம்பிக்கையில ஒரு நட்புல இதுல இருக்காங்க.
நம்ம கோயில் அருகில வந்துட்டோம், கோயிலுக்கு நியராகவே வந்துட்டோம்.
பாரதி ராஜா கூட தன்னோட மகனை வந்து முத முறையா படம் நடிக்கிறதுக்கு இங்கதான் பூ- பூஜை போட்டாருன்றது தானே தகவல். மணிரத்னத்துல இருந்து எல்லா பேருமே இங்கதான் வந்து பூஜை போட்டாங்களாமே.
ஆமா, அது மட்டும் இல்ல, அப்புறம் அவர் இயக்குன அன்னக்கொடியும் கொடி வீரனும் திரைப்படம் உள்ளிட்ட பல பகுதிகள் வந்து இந்த ஏரியாவில தான் வந்து ஷூட்டிங் நடத்திருக்காங்க. நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த முஸ்லீம் இஸ்லாமியருக்குரிய வழிபாட்டு தலம் அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் காட்டுங்களேன்.
ம்.
நம்ம கோயில் அருகில வந்துட்டோம். கோயில் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. உள்ள அப்படியே ஒரு வாக் போயிட்டு வருவோமா?
ம்.
ம்
ம்.
இப்போ நம்ம இந்த கோயிலில் வந்து ரீச் ஆகிட்டோம். கோயிலோட அழகு எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. சித்திரை ஒன்றுக்காக, அதாவது ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டு தினத்திற்காக வந்து கோயில் வந்து திருவிழாவுக்காக தயார் முன்னேற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா பனசல்லாறுன்னு சொல்லிட்டு, அந்த ஆற்றுக்கு போகிற வழி தான்
இது என்ன புது கட்டடமா இருக்கு?
இது. வந்து கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் வாங்குறதுக்காக வந்து அன்னதான கட்டிடம் வந்து தனியாக கட்டியிருக்காங்க. இப்போ கோடை காலம்ன்றதுனால வந்து ஆற்றுல நம்ம தண்ணியை எதிர்பார்க்க முடியாது. வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால வந்து மழை சுத்தமாக இல்லாதனால வந்து தண்ணி ஆற்றுல வந்து நீர் வரதுன்றது கிடையாது. இதே இது பார்த்தோம்னா நம்ம ஒரு மழைக்காலங்களில் பார்த்தோம்னா இதோட அருமையே தனி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இங்கே அல்லிநகரத்தை சுற்றி இருக்க, தேனி சுற்றி இருக்க பலர் வந்து இங்கே தான் வந்து தங்களோட மதிய உணவுகளை முடிப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
இங்கே
ஒரு வீக்கெண்ட்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தேனிக்குள்ளேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து ஒரு நல்ல ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி கூட இதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க. உங்களுக்கு தெரியுமா?
ஆ நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க தான் வந்து பாரதி ராஜா தன்னோட தெக்கத்தி பொண்ணுன்ற எபிசோட வந்து இங்க தான் தொடங்கி பல எபிசோடுகள் இங்க தான் எடுத்திருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம். கலைஞர் தொலைக்காட்சியில் நிறையா ஒளிபரப்பான அந்த சீரியலும் இங்கே தான் ஆமாம் எடுக்கப்பட்டது.
நீங்க சொன்ன ரஜினி முருகன் அந்த ஷூட்டிங்ஸ்ல வந்து பாதி ஷூட்டிங்ஸ் இந்த பகுதியில இந்த பாறையில் எடுத்ததா நான் பார்த்துருக்கேன், சொல்லியிருக்காங்க நண்பர்கள் எல்லாம். இங்க எப்பவுமே நிக்காத ஊத்து ஒண்ணு இருக்காமே. அந்த ஊத்து மழை பெஞ்சாலும் பெய்யாட்டினாலும் தண்ணி வந்து வந்துகிட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்களே.
ஓ, இந்த தகவல் வந்து நான் கேள்விப்பட்டது இல்லை.
ம்,
நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும்.
ம்.
அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க.
இது நேரா வந்து பாருங்களேன். இங்க வந்து தண்ணி மழை எவ்வளவு பெரிய பஞ்சம் வந்தாலும் இந்த பக்கம் தண்ணி கொஞ்சம் சுரக்கிற சுரந்துட்டு தான் இருக்கும். உங்களுக்கு இங்க இங்க வந்து உங்களுக்கு குடிக்கிறதுக்கு எப்பவுமே தண்ணி இருக்கும்.
ஓ, அப்படியா? ஆ.
குளிக்கிறதுக்கு தண்ணி இருக்கோ இல்லையோ, குடிக்கிறதுக்கு நூறு சதவீதம் இங்க தண்ணி இருக்கும். வந்து பார்க்கலாம். இங்க பட்டாம்பூச்சியின் கூடாரம் மாதிரி எப்பவுமே பட்டாம்பூச்சிகள் இங்க சிறகடிச்சு பறக்கிறத நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இல்ல
இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இங்கே வந்து வவ்வால்கள் வந்து நிறைய இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. வவ்வால்களுக்காகவே இது பிரசித்தி பெற்ற கோயில்னே நம்ம நிறைய புத்தகங்கள்ல எழுதியிருக்காங்க, நிறைய டிவிகள்ல டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
இது வந்து ஒரு பல்லுயிர் பெருக்கமான ஒரு பூமியாக இந்த பகுதி வந்து விளங்குன்றது உங்களுக்கு வந்து தெரியுமா?
ஆ அது எனக்கு தெரியுமே. நான் அந்த இதுல சொல்லும் போது தான் நான் பல விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்க வரணும்னு எனக்கு தோணுச்சு.
இது மனிதர்கள் மட்டும் இல்லாம பல விலங்கினங்கள், பறவைகள், ஆஹ் பல உயிர்களுக்கு வந்து இந்த பூமி வந்து ஒரு புண்ணிய பூமியாக தான் விளங்கிக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் வந்து மழை எதுவுமே பெய்யலைன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். பார்க்கறதுக்கெல்லாம் ஒரே பாறையாக இருக்கு. ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து ஊத்து தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த ஊத்து தண்ணியை நீங்களே பாருங்க. என்ன இது சுத்தப்படுத்தாம இருக்காங்க. இது சுத்தப்படுத்தி தான் முதல் குடிச்சிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்களேன், நான் உங்களுக்கு அந்த ஊத்தை காட்டுறேன்.
நீங்க ஒண்ணு கவனிங்க, முதல்ல இந்த வந்து சலசலக்கிற நீரோடை சத்தம் தான் கேட்கும். இப்ப நடந்து போனா சருகுகள் சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு.
இந்த பாத்தீங்களா, இந்த ஊத்து தான். இந்த ஊத்து எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும். இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கும். எத்தனை மினரல் வாட்டர் இருந்தாலும் இந்த தண்ணிக்கு ஈடு என்ன எதுவும் இல்லைன்னே சொல்லலாம். நீங்க வேணா இதுல டேஸ்ட் பண்ணி பாருங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பாக்குறேன்.
அந்த கப்பை எடுத்து போட்டுருங்க. எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக் தான் இப்பெல்லாம். எப்படி இருக்கு?
ஆமா, நீங்க சொன்ன மாதிரியே வந்து தேவாமிர்தமா இருக்கு இந்த தண்ணி வந்து.
ம்
அதுவும் குறிப்பா வந்து மலையில அந்த நீரூற்றுல வர்ற தண்ணி வந்து எத்தனாயிரம் ஃபில்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குற காட்டிலும் பல மடங்கு ஃபில்ட்ரேஷன் பண்ணி கொடுக்குற காட்டிலும் இந்த தண்ணி வந்து அவ்வளவு ஒரு தூய்மையானதா இருக்கே.
இங்க ஃபுல்லா சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரே ஆ வானுயர்ந்த மரங்கள். இங்கெல்லாம் முத வந்து காட்டெருமை, வனவிலங்கு எல்லாம் இங்கதான் இரவு நேரங்கள்ல வந்து தண்ணி குடிக்கும். இதை சுத்தி வாழை, தென்னை, பாக்கு மரங்கள் எல்லாம் பயிரிட்டு இருக்காங்க. உள்ள போனீங்கன்னா ஃபுல்லா மாந்தோப்பு. மலை உச்சி வரைக்கும் இங்க இங்க இருக்கிறவங்க எல்லாம் போய் வருவாங்க. அங்க வந்து கேணின்னு சொல்லுவாங்க, வழுக்கப்பாறைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு.
அந்த வழுக்கு பாறையில வந்து பள்ளி மாணவர்கள்லாம், அதாவது மாணவர்கள்னு சொல்லக்கூடாது, நிறைய வந்து இளைஞர்கள்லாம் வந்து நிறைய போய் தங்களோட வீக்கெண்ட்ஸ்ல வந்து நிறைய செலிப்ரேட் பண்ணுவாங்க, விளையாடுவாங்க.
மனதுக்கு
பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா, அதான் மனது மனதிற்கு இதமாகவும் மனதுக்கு நெருக்கமாகவும் இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி. Veerappa ayyanar கோயில்னு சொன்னாவே சில பேருக்குலாம் மனசுல பட்டாம்பூச்சி பறக்கும்.